ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். கேரளா டெட் எக்ஸாம் பற்றி தினமணியில் ஒரு நியூஸ் வந்து போட்டிருக்காங்க. இது என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, டீட்டெயில்டாக பார்ப்போம். கேரளம் டெட் கட்டாயம் உத்தரவு தற்காலிக நிறுத்தம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு ரீசெண்டாக ஒரு சில உத்தரவுகள் எல்லாமே வந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியர்கள் நியமனம் மற்றும் பதவி உயர்வுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வில், அதாவது டெட்டு தேர்ச்சி பெறுவது கட்டாயம் என அண்மையில் பிறப்பித்த உத்தரவை கேரள அரசு தற்காலிகமாக நிறுத்தி வைத்தது. சிறுபான்மையினர் அல்லாத பள்ளிகளில் ஆசிரியர்கள் நியமனம் மற்றும் பதவி உயர்வு பெற கட்டாயம், டெட்டு கட்டாயம் என உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் ஏழு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் ஒன்று ஆகிய தேதிகளில் அளித்த தீர்ப்பை தொடர்ந்து இந்த உத்தரவை கேரள அரசு கடந்த வியாழக்கிழமை பிறப்பித்தது. இதற்கு மாநிலத்தில் உள்ள ஆசிரியர்கள் சங்கங்கள் கடும் எதிர்ப்பு பதிவு செஞ்சு இருக்காங்க. அதுக்கு அதனால் அந்த உத்தரவு பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக நிறுக்க நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது குறித்து கேரள கல்வி அமைச்சர் வி சி வி சிவன்குட்டி செய்தியாளரிடம் கூறியதாவது, டெட்டு கட்டாயம் என்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் கேரள அரசு சீராய்வு மனுவை தாக்கல் செய்ய உள்ளது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு முன் பணியில் சேர்ந்த எந்த ஒரு ஆசிரியரும் பணியும் பறிக்கப்படாது என உறுதியளிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தரமான கல்வியை உறுதிப்படுத்தவே கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தில் கொண்டு வரப்பட்டது. ஆனால் நீண்டகால அனுபவம் உடைய ஆசிரியர்களை பணி நீக்கம் செய்வது கல்வி அமைப்பை பலவீனப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கேரளத்தில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு டெட் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதற்கு முன்பே பணியில் சேர்ந்த ஆசிரியர்களை தற்போது தேர்வில் தேர்ச்சியடைய கூறுவது இயற்கைக்கு இயற்கை நீதிக்கு எதிரானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெட்டுக்கு முன் நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களையும் அந்த தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களையும் ஒரே கோணத்தில் பார்ப்பது அரசமைப்பு சட்டப்பிரிவு பதினாலை மீறும் வகையில் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெட்டு கட்டாயம் என்ற உச்சநீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தினால் பெரும்பாலானோர் வேலை இழக்க வேண்டிய சூழல் ஏற்படும். இது சமூக மற்றும் பொருளாதார பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த மாதம் மாநிலத்தில் டெட்டு நடைபெற உள்ளது. இதில் விருப்பமுள்ள ஆசிரியர்கள் மட்டும் பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே எந்த ஆசிரியர்களும் யாரும் பயப்பட தேவையில்லை அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இது வந்து கேரளா டெட் வந்து அதை அதை பேஸ் பண்ணி வந்த நியூஸு. ஸோ நமக்குமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சிறுபான்மை பள்ளிகளுக்கு மட்டும் டெட்டு வந்து தேவையில்லை, ஒரு நானூற்றி எழுபது டீச்சர்ஸ் வந்து நீங்கள் வந்து அப்பாயிண்ட் பண்ணிக்கலாம், அதாவது ஏற்கனவே இருக்காங்க அவங்களுக்கு வந்து அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸ் இந்த மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. நமக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ வீக்ஸுக்கு முன்னாடி ஏற்கனவே ஜாபில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பு தேர்வு டெட் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ், அதாவது நோட்டிஃபிகேஷன் இதெல்லாமே டிஆர்பியில் வந்துச்சு. அதை உடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்து அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சுன்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். இங்கே சொன்ன மாதிரி நமக்குமே டெட்டு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றின நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you all.